அனைவருக்கும் வணக்கம். இது P S in kitchen YouTube channel. நம்முடைய P S in kitchen YouTube channel இன்னைக்கு வந்து வீடியோ பதிவில் நான் வந்து சேப்பங்கிழங்கு பொரியல் ஃப்ரை எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். அந்த சேப்பங்கிழங்கு ஃப்ரை வந்து ஃப்ரையாக இருந்ததுனா தான் எல்லாருக்கும் பிடிக்கும். குழந்தையிலேருந்து எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. அதை எப்படி டேஸ்ட்டாக பண்ணுறது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இன்றைக்கி சேப்பங்கிழங்கு எப்போவுமே வேக வைக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா நம்ம தண்ணி ஊற்றி நிறைய வேக வச்சிடக்கூடாது. அதை வந்து தண்ணியே இல்லாமல் ஒரு பா குக்கர்லேயோ இதுலேயோ கொஞ்சம் தண்ணி ஊற்றி அந்த ஆவிலேயே வேக வைக்கணும். ஆக்சுவலாக அப்போ தான் வந்து சேப்பங்கிழங்கு ஃப்ரை வந்து நல்லா வரும். இப்போ நாம் அதே மாதிரி வேக வச்சுருக்கோம். சின்ன சின்ன சேப்பங்கிழங்காக இருந்ததுன்னா அதே மாதிரி வேக வச்சு நீங்கள் தோல் நீக்கிட்டு அதை அப்படியே வந்து ஃப்ரை பண்ணி எடுக்கலாம். இல்லை நீட் நீட்டாக இருந்தது அப்படின்னா அதை வந்து கொஞ்சம் நம்ம வந்து கட் பண்ணிக்கலாம். வெந்த பிறகு தோல் நீக்கிட்டு அதை வந்து நம்ம கட் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ வந்து நம்ம ஒரு பாத்திரத்தில் ஒரு நாலு அஞ்சு ஸ்பூன் அளவுக்கு சமையல் எண்ணெய் ஊற்றிருக்கேன். இந்த சேப்பங்கிழங்கு ஃப்ரை பண்ணும்போது மட்டும் கொஞ்சம் எண்ணெய் வந்து கொஞ்சம் ஒரு ரெண்டு ஸ்பூன் கூடுதலாக சேர்த்துக்கோங்க. வழக்கமாக சேர்க்குறத விட ரெண்டு ஸ்பூன் கூடுதலாக சேர்த்துக்கோங்க. இப்போ வந்து அதில் கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, இந்த எண்ணெய் காஞ்ச உடனே இந்த கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்புலாம் போட்டுட்டு கருவேப்பிலையும் போட்டு நல்லா வெடிக்க விட்டுட்டு நம்ம தோல் நீக்கி வச்சிருக்கிற வேக வச்சு தோல் நீக்கி வச்சிருக்கக்கூடிய இந்த சேப்பங்கிழங்கை வந்து நான் அதில் போட்டுடுறேன். சில பேர் வந்து என்ன பண்ணுவாங்க, இந்த காரம் உப்பு எல்லாத்தையும் வேக வச்சு இதுலேயே அப்படியே விரவிட்டு அப்படியே வந்து ஃப்ரை பண்ணுவாங்க. அப்படி கூட பண்ணலாம். இப்போ நாம் வந்து கருவேப்பிலை போட்டிருக்கேன். இப்போ அந்த உரிச்சி தோல் வச்சிருக்கிற சேப்பங்கிழங்கை வந்து நான் அப்படியே அதில் போடுறேன். இதில் வந்து ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், அப்புறம் வந்து தேவையான அளவுக்கு ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு உப்பு, சால்ட் பவுடர் ஆட் பண்ணிக்கிறேன். ஒரு அரை ஸ்பூன் கார பவுடர், பெருங்காயம்லாம் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ வந்து பெருங்காயம் இது எல்லாத்தையும் நான் வந்து இதில் ஆட் பண்ணுறேன். இந்த கரம் மசாலா தூள் போடுறதா இருந்தால் நீங்கள் போட்டுக்கலாம், நல்லா தான் இருக்கும். இல்லைன்னா அதை அவாய்ட் பண்ணிடலாம். இப்போ மஞ்சள் தூள், அடுத்ததாக ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சில்லி பவுடர், உப்பு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ஒரு ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கிறேன். அடுத்ததாக கொஞ்சம் பெருங்காயத்தூளையும் நான் அதில் ஆட் பண்ணிக்கிறேன். மல்லித்தூள் இருந்ததுன்னா அதையும் ஆட் பண்ணிக்கோங்க. தனியா பவுடர் அதுவும் வந்து இதுக்கு சேர்த்தா சூப்பராக இருக்கும். இல்லை நீங்கள் வந்து சாம்பார் தூள் இருந்ததுன்னா அது போட்டிங்கன்னா வேறு எதுவுமே ஆட் பண்ண வேணாம். உப்பு, சாம்பார் தூள், பெருங்காயத்தூள் போட்டால் போதும். இப்போ நான் வந்து இது எல்லாத்தையும் ஆட் பண்ணிட்டேன். இதை நல்லா ஃப்ரை பண்ணுறேன். அடுப்பை கொஞ்சம் பெருசாக வச்சுட்டு நல்லா ஃப்ரை பண்ணணும். இதை ஃப்ரை பண்ணிவிட்டு சிம்மில் வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் நீங்கள் மூடி வச்சிட்டிங்கன்னா கூட போதும்.
இப்போ இதை வந்து நல்லா ஃப்ரை பண்ணுறேன். இது மாதிரி நம்ம ரோஸ்ட் பண்ணிட்டோம் அப்படின்னா வீட்டில் குழந்தைகள்லேருந்து எல்லாருமே வந்து இந்த சேப்பங்கிழங்கு ஃப்ரையை விரும்பி சாப்பிடுவாங்க. ஆக்சுவலாக இது வந்து கொஞ்சம் லேசாக ஊறுற மாதிரி இருக்கும். சரியாக வேகலைன்னா நாக்கு ஊறும். நல்லா வேக வச்சிட்டிங்க, நல்லா ஃப்ரை பண்ணிட்டீங்க அப்படின்னா அந்த தொல்லை இருக்காது. இது வந்து நல்லா ஃப்ரை பண்ணியாச்சு. இந்த மாதிரி சேப்பங்கிழங்கு ஃப்ரை வந்து நம்ம வத்த குழம்பு சாதமோ இல்லைன்னா சாம்பார் சாதம், வேறு வெரைட்டி ரைஸ் எதாக இருந்தாலும் இந்த மாதிரி சேப்பங்கிழங்கு ஃப்ரை பண்ணோன்னா அது எல்லாமே வந்து அந்த சாதத்துக்கு சைட் டிஷ்ஷு சூப்பராக சூட் ஆகும். இப்போ ஆல்மோஸ்ட் இந்த சேப்பங்கிழங்கு ஃப்ரை நம்ம முடிச்சிட்டோம். இது வந்து இதில் சேர்க்கக்கூடிய அந்த காரம், உப்பு எல்லாமே வந்து கரெக்டாக இருந்தது அப்படின்னா இது அடிச்சிக்க முடியாது, செம டேஸ்ட்டாக இருக்கும். இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் சேப்பங்கிழங்கு ஃப்ரை செய்து பாருங்கள். பார்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம வீடியோ பதிவில் கீழே உங்கள் பதிவில் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம PS in Kitchen சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி. அடுத்த ஒரு வீடியோ பதிவில் நான் சந்திக்கிறேன். இது PS in Kitchen.